அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் நினைப்பது எல்லாம் நடக்கும். உங்களுடைய கனவுகள் நனவாகும். நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமாக நீங்கள் நினைப்பது எல்லாம் நடந்தே தீரும். ஆனால் உங்களுடைய நினைப்பு தொடர்ந்து அதிலேயே இருக்க வேண்டும். ஒன்னத்தை நினைக்கிறீங்க, இதை செய்தே முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதை சாதிச்சே முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதுல வெற்றி பெற்றே தீர வேண்டும் நினைக்கிறீங்க, கோடீஸ்வரனை ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஐஏஎஸ் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்படி எவ்வளவோ விஷயங்களை நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா அந்த நினைப்பானது தொடர்ந்து பயணம் செய்கிறதா? அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நினைக்கிறீங்க, ஆனா அடுத்த ஒரு மணி நேரத்துல அதை மறந்து போறீங்க. உங்க நினைவு வேற ஒண்ணுத்துக்கு போயிடுது, வேற ஒண்ணுத்து மேல ஆர்வம் காட்டுது, வேற ஒண்ணு ஒரு பக்கம் உங்களுடைய பயணம் போகிறது. நினைப்பதெல்லாம் நடந்தே தீரும். எப்படி? உங்களுடைய நினைப்பு, அந்த நினைப்பு என்ற எண்ணம் இருக்குது பாருங்க, அந்த எண்ணம் உங்கள் மனதிலிருந்து மறையவே கூடாது, வேறு எண்ணத்திற்கு மாறக்கூடாது. அந்த நினைப்பை மிக ஆழமாக, அந்த எண்ணத்தை மிக ஆழமாக உங்களுடைய ஆழ் மனதிலே பதிவு செய்ய வேண்டும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். தட்டணும். நீங்க ஒரு முறை ரெண்டு முறை தட்டினீங்கன்னா அந்த கதவு திறக்காது. தொடர்ந்து தட்டிய வண்ணம் இருக்க வேண்டும். தொடர்ந்து அதே எண்ணத்திலேயே உங்களுடைய சிந்தனையானது, உங்களுடைய செயலானது, உங்களுடைய நேரமானது, காலமானது ஏதோ மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருப்பது போல அந்த நினைப்பை மந்திரமாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த பக்தியில அதீத பக்தி என்று சொல்லுவார்கள். இந்த அதீத பக்தி இருக்கிறவங்க இப்ப கிடையாது. என்னன்னா, எந்த ஒரு இறைவனின் மீது அவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறதோ அந்த இறைவனுக்குண்டான மந்திரத்தை எந்த நேரமும் சொல்லிய வண்ணம் இருப்பார்கள். சத்தமா இல்ல, மனதிற்குள்ளேயே அந்த மந்திரமானது ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு பக்தர் இருந்தார். எந்த நேரம் அவர் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லிக்கினே இருந்தார். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகள் அந்த மந்திரத்துக்கு இடையில் வேறு எண்ணம் இல்லாதவாறு அவர் பார்த்துக்கினார். அவர் படுத்து தூங்கினா அவர் தூங்கிடுவார். ஆனா அந்த மந்திரமானது ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த சத்தமானது வெளியே இருக்கிறவங்களுக்கு கேட்டதாக சரித்திரங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இறைவன் காட்சி தந்ததாக சொல்கிறார்கள். அவங்க நினைச்சாங்க, அது நிறைவேறுகிறது. அது போல உங்களுடைய நினைப்பானது, எண்ணமானது அதே நோக்கத்தோடு அதே குறிக்கோளோடு நாள்தோறும் மணிதோறும் நிமிடந்தோறும் நான் அதை தான் நிறைவேற்றுவேன், அதை தான் வெற்றி அடைவேன், அதில் தான் ஜெயிப்பேன், அதை தான் படிச்சு முடிப்பேன். இப்படி நீங்கள் ஒரே நினைப்போடு தோய்ந்திருந்தால் அது சில நேரங்களில் கனவாக கூட மாறிவிடும். நீங்க எதை ஆழ் மனசுல ஆழமா பதிவு செய்கிறீர்களோ அந்த ஆழமான பதிவுகள் தான் கனவுகளாக வருகிறது. இப்படி கனவுகளாக வருவதும் நினைப்பு தொடர்ந்து இருப்பதும் அதனால என்னங்க நடக்கும்? உங்களுக்குள்ள இருக்கிற இறை ஆற்றல், இறை சக்தியானது, அந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுடைய எண்ணத்தையும் உங்களுடைய கனவையும் நிறைவேற்றி தருவதற்கு உண்டான முயற்சிகளையும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய நினைப்பை சாதிக்க செய்கிறது, உங்களுடைய கனவை நனவாக்குகிறது. இது எதுவுமே இல்லாத நினைச்சிட்டீங்க, விட்டுட்டீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை நினைப்பு பாருங்க. நான் அது ஆகணும், அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் இதுவாகணும், அப்படி மாறி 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 உங்களுடைய எண்ணங்கள், நினைப்பினுடைய அலைவரிசை மாறிக்கொண்டே இருந்தால் அது எதையுமே உங்களுக்கு நடக்கவே நடக்காது. காலம் முழுவதும் அதை அப்படியே தான் ஓடிட்டு இருப்பீங்க. வெற்றி பெற்றவர்களை போய் கேட்டு பாருங்க. நான் எந்நேரமும் எந்த நேரமும் என் சிந்தனை அதில் தான் இருந்ததை தவிர வேறு எதுலையுமே என்னுடைய மனமோ எண்ணமோ சிந்தனையோ போவதே இல்லை. அப்போ உங்களுக்குள்ள ஒரு இறை சக்தி இருக்கிறது, உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் நீங்கள் தொடர்ந்து அவனிடம் நீங்கள் அந்த எண்ணத்தை நினைப்பை தொடர்ந்து நீங்கள் பதிவு செய்யும் போது அதை அவன் கேட்கிறான். அப்ப அவனுக்குள்ள ஒரு இரக்கம் வருது, இவர் தொடர்ந்து அதிலேயே இருக்கிறானே, இவன் தோத்து போனா நம்ம இல்லாத போயிடுவோமே, கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவானே, அதனாலேயாவது இவனுக்கு ஆதரவு கரம் நீட்டி இவன் நினைப்பை நாம் சாதித்து தர வேண்டும், இவனுடைய கனவை நனவாக்க வேண்டும். ஆனா அந்த எண்ணம் அவனுடைய காதுகளில் போய் கேட்கின்ற அளவுக்கு உங்களுடைய சிந்தனையானது இருக்கணும். அவன் தயாரா இருக்கிறான், ஆனா நீங்க அவனை புரிஞ்சிக்கல, அவனை தெரிஞ்சிக்கல, அவனை அத ஆர்வமும் இல்லை, அக்கறையும் இல்லை. நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேங்க, தோத்துட்டேங்க. எத்தனை முறை தொழில் ஆரம்பிக்கிறது, எல்லாத்துலையும் நஷ்டத்தில் தாங்க முடியுதுங்க. எப்படி இவங்கெல்லாம் வெற்றி பெறாங்க, எப்படி தொழிலில் பெரிய ஆள் ஆகுறாங்கன்னு தெரியலைங்க. அப்ப நீ என்ன நினைக்கிற, ஏதோ குறுக்கு வழியில அவனுங்க வெற்றி அடைகிறார்கள், குறுக்கு வழியில அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு உன்னுடைய எண்ணமானது நெகட்டிவாக மாறும்போது உனக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி உன்னை விட்டு ஒதுங்கி விடுகிறது. ஏன்னா எப்ப அவங்கள போல நானும் வெற்றி அடைவேன்னு ஒரு பாசிட்டிவ் திங்க்ல நீங்க இருக்கிறீங்களோ அப்பதான் அந்த யூனிவர்சல் பவர் உங்களோட வந்து சேர்க்கிறது. ஆக உங்களுடைய நினைப்பு சாதிக்க முடியும், உங்களுடைய கனவு நனவாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.